விழுப்புரம் மாவட்டம் அசப்பூர் மரக்காணம் ஒன்றியம் அசப்பூர் ஊராட்சி எக்ஸ் ஊராட்சி மன்றத்தில் ராஜதுரை. அசப்பூர் ஏரியில் கவர்மெண்ட்டு டெண்டர் விட்டுதுன்னு சொல்லிட்டு 3 அடின்றத 30 அடி ஆழத்தில் இந்த ஊர் ஏரியை நாஸ்தி பண்ணிவிட்டு விவசாயம் பாதிக்கப்படுறதுக்கு மதுக்கே தண்ணி போகாத அளவுக்கு கரையை பலப்படுத்தாத 30 அடி ஆழம் நோண்டி மண்ணை எடுத்துன்னு போய் பல அரசியல்வாதிங்க, அரசியல் கட்சிக்காரங்க, சில டெண்டருக்காரங்கள் அனுபவிச்சுக்கின்னு பல பல அடி ஆழம் மண்ணை நோண்டி இன்றைக்கி விவசாயத்தை பாதிக்கப்பட்ட அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் நேரடி பார்வையில் கண்காணித்து இதை வந்து முடிவெடுக்க வேண்டும். இன்னைக்கு 4 கிலோமீட்டர் 450 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள இன்றைக்கி ஒரு ஆடு மாடு கூட இன்றைக்கி வந்து தண்ணி குடிக்கிற அளவுக்கு நின்று போச்சு. 450 ஏக்கர் நீர்ப்பாசனம் உடைய இந்த ஏரி, இந்த 450 ஏக்கர் இன்றைக்கி இந்த வந்து விவசாயம் பாதிக்கப்பட்டு உள்ளது. மதுவுக்கு தண்ணி போகாத அளவுக்கு இந்த கான்ட்ராக்டுக்காரங்க பண்ணிக்கிறாங்க. இதுக்கு அரசாங்கம் ஒரு முடிவு காணும்.